Hi friends, good evening. A R P coin சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இது ஒரு ரூபாய் நாணயம் ரெண்டாயிரத்தி அஞ்சு ஹைதராபாத் மின்ட் ஸ்டார் coin. பின்பக்கம் பார்த்தால் கிராஸ், இதற்கு இந்த காயினுக்கு கிராஸ் coin என்றும் பெயருண்டு. ஒவ்வொரு காயினும் எந்த மின்ட்டில் அச்சடி அச்சடிக்கப்பட்டது என்பதை பொறுத்து விலை மாறுபடும். coin நல்ல யூஎன்சி கண்டிஷனாக இருக்க வேண்டும். அதிலும் ஸ்டார் மின்ட் காயினுக்கு ரொம்ப மதிப்பு அதிகம். ஹைதராபாத் மின்ட் coin. இந்த coin coin bazaar dot com, eBay dot com, India mart dot com, O L X போன்ற வெப்சைட்டு தளங்களில் விற்பனை செய்யலாம். இந்த மாதிரி நாணயம் உங்களிடம் இருந்தால் coin bazaar டாட் காம் போன்ற வெப்சைட்டு தளங்களில் பொருட்களை வாங்கலாம், விற்கலாம். விற்பனை செய்யும் பொழுது ரொம்ப கவனமாக விற்பனை செய்ய வேண்டும். இந்த வெப்சைட்டு தளங்களில் நீங்கள் விற்பனையாளராக பதிவு செய்து காயினுடைய வீடியோவை அப்லோடு செய்து விலை நிர்ணயிக்க வேண்டும். உங்களுடைய contact cell number, contact address போன்றவை பதிவு செய்ய வேண்டும். அவ்வாறு பதிவு செய்யும் பட்சத்தில் இந்த காயினை வாங்குபவர்கள், அதாவது நாணயங்கள் சேகரிப்பாளர்கள் உங்களை காண்டாக்ட் பண்ணி நல்ல விலைக்கு வாங்கி கொள்வார்கள். இந்த coin coin bazaar வெப்சைட் தளங்களில் இருநூற்றி ஐம்பது ரூபாய் வரை விலை போயிருப்பது குறிப்பிடத்தக்கது. எங்களுடைய வீடியோவில் தொடர்ந்து old coin பற்றிய வீடியோ போட்டுக்கொண்டிருக்கின்றோம். தவறாமல் ஏஆர்பி coin சேனலை பார்க்கவும், ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கவும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.